Hi friends, welcome to A R K Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்றைக்கி சமையல் பார்க்க சமையல் வந்து ஆரஞ்சு தோல் குழம்பு, கமலாரஞ்சு தோல் குழம்பு பார்க்குறோம். முதல்ல எண்ணெய் விட்டுக்கலாம் பாண்லியில். கொஞ்சம் நல்லா தான் எண்ணெய் விடணும், ஏன்னா அது வந்து அப்போ தான் நல்லா இருக்கும். நமக்கு வந்து ஒரு அஞ்சு நாலு நாள் அஞ்சு நாள் வெளியில் இருந்தாலும் கெடாது. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிறதே இல்லை. ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு நல்லா சுருளை வதக்கிட்டோம்னா கொஞ்சம் எண்ணெய் தான் விடணும். நான் ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் விட்டுருக்கேன். அதுக்கு முதல்ல என்னென்ன தேவைன்னு பார்த்துட்டுருவோம். இது ஆரஞ்சு தோல் வந்து நான் ஒரு மூணு பழ தோல் எடுத்து நறுக்கின்னு இருக்கேன். ஒரு ஏழு பச்சை மிளகா நறுக்கின்னு இருக்கேன். கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு வச்சுன்னு இருக்கேன். நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் எலுமிச்சம்பழ சைஸ் எடுத்து புளியை கரைச்சுன்னு இருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். பெருங்காயம் வச்சுட்டு இருக்கேன் ஒரு அஞ்சு கட்டி. கடுகு வெடிச்சாட்டு வெந்தயம் அரை ஸ்பூன் போ வெந்தயம் ஒரு ஸ்பூனே போட்டுக்கலாம். நல்லா வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் நல்லது. வெந்தயம் எவ்வளோ சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. நமக்கு வந்து சுகர், வெந்தயத்துக்கு வந்து சுகருக்கு வெந்தயம் ரொம்ப நல்லது. அதில் வந்து நார்ச்சத்து இருக்கிறதுனால நம்ம வெந்தயம் எவ்வளோ வேணால் சாப்பிடலாம். அதுக்குன்னு ரொம்ப போட்டுட்டா ரொம்ப கசக்கும். நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம அள்ளி போட்டுட்டோம்னா அது கசக்க ஆரம்பிச்சிரும். குழம்பு அப்புறம்லாம் சாப்பிட முடியாது. தேவைக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எதுவுமே அளவுக்கு அஞ்சு நாள் அமிர்தமும் நஞ்சுன்னு உடம்புக்கு நல்லதுங்கிறக்கோசரம் ரெண்டு ஸ்பூன் அள்ளி போடக்கூடாது. ஒரு ஸ்பூன் போடுறேன்.
நான் குழம்பு மிளகாத்தூள்லாம் போட மாட்டேன், நல்லா கொதிக்க வச்சே சுண்டை வச்சுப்பேன். குழம்பு கெட்டி பண்ணிட்டுருவேன். ஒரு அஞ்சு கட்டி பெருங்காயம் போடுறேன். பச்சை மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை போடணும். இதை நல்லா கொஞ்ச நேரம் வதக்கணும். தோல்லையே நல்லா காரம் இருக்கும், ஆரஞ்சு தோல்லையே. நான் பாருங்க உரிக்கும் போது ஏதாவது கண்ணில் கூட எப்படி கண் எரியறது, அதனால ஆரஞ்சு தோல்லையே நல்லா காரம் இருக்கும். நான் ஏழு மிளகா தான் போட்டுருக்கேன். உப்பு போட்டுக்கலாம். நான் கல் உப்பு தான் போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் சுருளை வதக்கிப்போம். இது நல்லா ஜீரணம் ஆகும். இப்போ வந்து சாப்பிட்டு ரெண்டு ஸ்பூன் சாப்பிட்டு வச்சுக்கோங்க. சாதம் ரெண்டு வாய் சாப்பிட்டேன்னா உடனே ஏப்பம் வரும். நல்லா ஜீரண சக்தி ஆகும். இது மருத்துவ குணம் உள்ளது ஆரஞ்சு தோல். இப்போ சீசன் கமல ஆரஞ்சு, அதனால் வாங்கிட்டேன்னா இதை குழம்பு பண்ணிக்கலாம். மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறேன். புளித்தண்ணி விட்டுக்கலாம். ரெண்டு இதை இந்த கப்பால் ரெண்டு கப் புளித்தண்ணி விட்டுருக்கேன். இதுக்கு நான் ஒரு மூணு கப் தண்ணி விட்டுக்கிறேன், வெறும் தண்ணி. நல்லா கொதிக்கட்டும். பாருங்க, வெல்லம் போட்டுக்கலாம்.
ரெண்டு ஸ்பூன் போட்டுருக்கேன் வெல்லம். இது ரொம்ப காரமாக இருக்கும் இந்த குழம்பு, அதனால் கொஞ்சம் வெல்லம் போட்டுருக்கேன். நல்லா கொதிக்கட்டு காட்டுறேன். இதோ பாருங்கள், குழம்பு ஆயிடுத்து. நல்லா கெட்டியாக இருக்கும், தேன் மாதிரி இருக்கும், தேன் மாதிரி இருக்கும். பிசைஞ்சு சாப்பிட்டேன்னா சாத்தில் போட்டு சுடுற சாத்தில் போட்டு நெய் எண்ணெயும் நெய்யெல்லாம் தேவையே இல்லை. அதே நம்ம நல்லா நாலு ஸ்பூன் நெய் விட்டுருக்கோம், நாலஞ்சு ஸ்பூன். அதனால் நல்லா இருக்கும் பாருங்கள். இப்படி இருந்தால் உங்களுக்கு நாலஞ்சு நாளைக்கு கூட வெளில இருந்தால் கெடாது. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேணா ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து போட்டால் போதும். நல்லா இதில் ஒரு கரண்டி போட்டீங்கன்னா நல்லா இவ்வளோ சாதம் பிசைஞ்சுக்கலாம். நல்லா ரெண்டு வாய் சாப்பிட்டோன்னு ஜீ ஏப்பம் வரும், ஜீரணம் ஆகிடும், உடம்புக்கு ரொம்ப நல்லது ஆரஞ்சு தோல் குழம்பு. இன்றைய சமையல் ஏஆர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Small letter A R K Vasanthi creators subscribe பண்ணிட்டு பாருங்க. இன்னைக்கு இன்றைய சமையல் வந்து இன்றைக்கி அவரைக்காய் கறி, ஆரஞ்சு தோல் குழம்பு, பருப்பு ரசம். வழக்கம் போல் பருப்பு ரசம் தான். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.